பார்க்கும் திசை தோறும் பாசாங்குஷமும் பனிச்சிறை வண்டார்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்குங்கும முலையும் முலை மேல் முத்து மாலையுமே.
அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். முந்தைய 84வது பாடலில் பட்டர் அபிராமியை பக்தி செய்து துதித்திட்டால் தனக்கும் பிறர்க்கும் மறுபிறவி கிடையாது என்றவர் இந்த 85வது பாடலில் தான் பார்க்குமிடமெல்லாம் நிறைந்து நிற்கும் அபிராமியின் தெய்வத் திருமேனியை வர்ணிக்கிறார். பாருங்கள். பார்க்கும் திசைதொறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புது மலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார் குங்கும முலையும் முலைமேல் முத்து மாலையுமே. இப்பாடல் முழுவதுமே திரும்பிய இடமெல்லாம் தான் பார்க்கின்ற அபிராமி அன்னையின் திருவுருவத்தை வர்ணித்து தன் இன்ப உணர்வை வெளிப்படுத்துகிறார் பட்டர். அம்மா, நீ என் கண்முன் எப்படி தெரிகிறாய் தெரியுமா? நான் பார்க்கும் திசையிலெல்லாம் நீ எப்படி காட்சி தருகிறாய் தெரியுமா? உன் கைகளிலே பாசாங்குசத்தையும் வண்டுகள் அமர்ந்து ரீங்கரிக்கும் பஞ்சபான மலர்களையும் கரும்பு வில்லையும் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய நுண்ணிய மெல்லிய சிற்றிடையும் குங்கும குழம்பு மணக்கும் ஸ்தனங்களும் அந்த ஸ்தனங்களின் மேல் அணிந்திருக்கும் முத்து மாலையும் என் கண்முன் தெரிகிறது அம்மா. உன் அழகிய திருமேனி நான் பார்க்கும் திக்கெல்லாம் என் கண்முன் தெரிகிறது தாயே. என்னை பற்றி மற்றோரும் மன்னரும் இழிச்சொற்களை கூறும் பொழுது நீ வந்து என் துன்பத்தை கவலையை எல்லாம் தீர்த்து வைத்தாய். நீ யார்? மூ உலகங்களுக்கும் தலைவியான திரிபுர சுந்தரி அம்மா என்று பார்க்கும் திசைதொறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் திருமேனி சிற்றிடையும் வார்குங்கும முலையும் முலைமேல் முத்து மாலையுமே என்று கனிந்து உருகுகிறார் இப்பாடலில்.
என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் என்றும் கூறுகிறார். அல்லல் தீர்த்தவள் என்று சொல்லாமல் எல்லா காலங்களிலும் துன்பம் தீர்க்கும் அபிராமி என்கிறார் இப்பாடலில். மானிட வாழ்வில் இன்ப துன்பம் மாறி மாறி வருவதும் அவள் செயல்தான். இருந்தாலும் எப்பொழுதெல்லாம் துன்பம் உண்டாகிறதோ அப்பொழுதெல்லாம் அவளின் திருவுருவத்தை தியானம் செய்தால் அவள் நமக்கு துணையாக இருந்து துன்பங்களை தீர்ப்பாள் என்று பார்க்கும் திசையெல்லாம் இருக்கும் அவள் திருமேனியை தியானம் செய்ய நமக்கு கற்றுத்தருகிறார் பட்டர். எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே என்று மனோன்மணியத்தில் பாரத தாயை போற்றும் சுந்தரனார் பாடிய பாடல் வரிகள் நினைவுக்கு வருகின்றது. அவர் அம்பிகையை தமிழ் தாயாக பார்த்தார். பட்டரின் அதே பரவச நிலையை அவர் குறிப்பிட்டிருப்பார். பாரதி கண்ணன் பாட்டிலும் பட்டரின் இந்த பரவச நிலையை குறிப்பிட்டிருப்பார். பார்க்கும் மரங்களில் கண்ணனின் பச்சை நிறத்தையும், காக்கை சிறகினில் கண்ணனின் கரிய நிறத்தையும், கேட்கும் ஒலியில் கண்ணனின் கீதத்தையும், எரியும் தீயிலும் கண்ணனை தீண்டும் இன்பத்தை உணர்ந்து ஒரு அதீத பரவச நிலையை அடைந்தார் பாரதியார். லலிதா சகஸ்ரநாமத்தின் தியான ஸ்லோகம் ஒன்று ச குங்கும விலேபனாம் அளிகச்சும்பி கஸ்தூரிகாம் சமந்தஹசிதேக்ஷணாம் சசரசாப பாசாங்குஷாம் அசேஷ ஜனமோகினீம் அருணமால்ய பூஷாம்பராம் ஜபா குசும பாசுராம் ஜபவிதௌ ஸ்மரேத் அம்பிகாம். எப்பொழுதும் வண்டுகள் மொய்க்கும் வாசனை மிகுந்த குங்குமப்பூ குழம்பு சாற்றிய திருமேனியை உடைய லலிதா மகா திரிபுர சுந்தரியை தியானம் செய்த பிறகுதான் சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வோம். அதற்கு இணையான தியான ஸ்லோகம்தான் பட்டரின் இந்த 85வது அபிராமி அந்தாதி துதி. எளிமையான தமிழில் புரிந்து கொண்டு அம்பிகையின் திருமேனியை தியானம் செய்து பட்டரின் இந்த 85வது பாடலை பாராயணம் செய்து துதித்தால் எங்கும் நிறைந்திருக்கும் அவள் நம் துன்பங்களை அல்லல்களை தீர்க்க ஓடி வருவாள் என்பது உறுதி. சோகம் என்ற மந்திரத்தின் பொருளான நாமே அவள், அவளே நாம் என்ற உணர்வையும் நாம் பெறுவோம். துதித்து தியானித்து பலன் பெறுவோம். மீண்டும் அடுத்த செவ்வாய் 86வது பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அருள்வாமி அபிராமி உமையே.